மக்கள் யாவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். ஜனவரி 17 1917இல் பிறந்த நம் அன்பு தலைவர், 3 முறை தொடர்ந்து முதலமைச்சராக இருந்து நம்மையெல்லாம் காத்த புரட்சித் தலைவர் MGRஇன் 104வது பிறந்த நாள். MGR என்றால் அந்த மூன்றெழுத்து, மூன்றெழுத்து என்றால் அந்த MGR. அவருடைய நினைவுகளை பகிர்ந்து கொள்ளும் விதமாக இதோ. திறமையை மதிக்கக்கூடியவர், மற்றவர்களின் உணர்வை புரிந்து கொண்டு அந்த உணர்வுக்கு பெரும் மதிப்பையும் மரியாதையும் தந்தவர் புரட்சித் தலைவர் MGR. Jupiter pictures கம்பெனியில் ஒரு படம் எடுக்கிறாங்க. அந்த படத்தில் கதையில் ஒரு மகாராணி, அந்த மகாராணிக்கு ஒரு மெய்க்காப்பாளனாக சண்டையிட்டு கதாநாயகன் வெற்றி பெற வேண்டும். பிரபல பயில்வான் ஒருவரை அதில் நடிக்கிறதுக்கு செலக்ட் பண்ணணும். ஸ்டண்டு சோமு அப்படின்றவரை அந்த கம்பெனிக்காரவங்க செலக்ட் பண்ணுறாங்க. ஃபைட்டுக்கு அந்த இவருக்கு ஈக்குவலாக சண்டை போடக்கூடிய ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லித்தான் ஸ்டண்டு சோமை செலக்ட் பண்ணுறாங்க. ஆனால் MGRஉடைய அன்புக்கு பாத்தியப்பட்ட சின்னப்ப தேவரை MGR recommend பண்ணுறாரு. என் கூட சண்டை போடுறதுக்கு அவருக்கு உண்மையிலே அவரோட தோற்றம் எனக்கு ஈக்குவலாக இருக்கும், அவரை நீங்கள் போடலாமே அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. அதுக்கு கம்பெனிக்காரவங்க சொல்கிறாங்க, மாத சம்பளம் வாங்குகிற எக்ஸ்ட்ரா நடிகர் நீங்களே இன்னும் பிரபலமாகலை, அதுக்குள்ளே இன்னொருத்தரை நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணால் எப்படி அப்படின்னு அந்த கம்பெனிக்காரவங்க கேட்குறாங்க. அதுக்கு ஒரே வரியில் புரட்சித் தலைவர் சொல்கிறாங்க, சின்னப்பாவின் திறமை உங்களுக்கு தெரியாது, அவர் ரொம்ப நல்லா சண்டை போடுவார், சண்டையிலேயே சில டெக்னிக்கல் வேஸாக அவர் நல்லா சண்டை போடக்கூடியவர், குஸ்தி மாதிரி மல்லு கட்டுறது மாதிரி அந்த மாதிரி ஒரு சில ரசனை உள்ள சண்டைகளை அவர்கிட்ட நான் பார்த்துருக்கேன். அதனால தான் நான் சொன்னேன் அவர்கிட்ட திறமை இருக்குது, அந்த திறமையை பார்த்து தான் நான் அவருக்கு அவரை போடுங்க அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்றாரு. நீங்களே கதாநாயகனாக நடிக்கிறது, ஹீரோவாக நடிக்கிறது இதுதான் முதல் தடவை. உங்களுக்கு எப்படி ஒரு நல்ல ஒரு பெரிய சண்டை போடக்கூடிய ஒரு பாப்புலாரிட்டியான ஒரு சண்டை போடக்கூடியவங்களை தான் நாம் செலக்ட் பண்ணணும், நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் அவங்க இவர் சொன்னதை மறுத்து சொல்ல, என்னை மன்னிச்சிடுங்க, இந்த சண்டை காட்சி சின்னப்பாவை போடலைன்னா எனக்கு இந்த சண்டை காட்சியே வேணாம் அப்படின்னு சொல்லி தைரியமாகவும் நட்பை பாராட்டும் விதமாக அந்த திறமையை பாராட்டும் விதமாக இந்த ஒரு விஷயத்தை எடுத்து சொல்கிறார். அவருடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் ஒருத்தர் மேல் இருக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் ஒருவருடைய உணர்வை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலும் இருக்க போய்த்தான் 3 முறை முதல்வராக இருந்து நம்மை மக்கள் மனதில் என்றும் நிலைத்திருக்கிறார் புரட்சித் தலைவர் ஐயா அவர்கள். என்றைக்குமே புரட்சித் தலைவர் ஏழைகளின் எளிய தலைவன்.
நம் மக்கள் அனைவரும் மனதிலும் என்றென்றும் நிலைத்து வாழக்கூடிய ஒரு நல்ல தலைவர். அவருடைய அன்பும் ஆசியும் இந்த உலக மக்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.